கண் பார்வை அற்றவர்களை வாசிக்க வைக்க உதவும் பிரெயில் முறையை உருவாக்கிய Louis Braille. நம் எல்லோருக்கும் வாழ்க்கையில் வலிகள் இருக்கின்றன, எல்லோருக்கும் சிக்கல்கள் இருக்கின்றன. இந்த பிரச்சனை எனக்கு மட்டும் சரியானால் போதும் என்பதுதான் நம் எல்லோருடைய மனப்பாங்காக இருக்கிறது. மிகச்சிலர் மட்டும்தான் என்னுடைய வழி போல எத்தனை பேர் உணர்வார்கள். அவர்கள் எல்லோருக்கும் எதையாவது செய்ய வேண்டும், அவர்கள் எல்லோரும் இந்த சிக்கலில் இருந்து விடுபட நான் உதவ வேண்டும், நான் உழைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அத்தகைய ஒரு வாழ்க்கை லூயிஸ் பிரெயிலுடைய வாழ்க்கை. சிறுவனாக அப்பாவின் பட்டறையில் விளையாடி கொண்டிருந்தார் அவர். அப்பொழுது ஒரு ஊசி அவர் கண்களை குத்திவிட்டது. பரிவுக்கண் எனும் நோய் ஏற்பட்டு கண் பார்வை போனது. ஏற்கனவே ஊசி குத்தி இருந்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பரிவுக்கண் நோய், இரண்டும் சேர்ந்து இரண்டு கண்களையும் பார்வை இல்லாத சூழலுக்கு அவரை தள்ளியது. Louis Braille மனம் தளர்ந்து போகவில்லை. மொசாட் சொல்லுவார், இசையைப் போல உங்களுக்கு இன்பம் தருவது ஏதும் இல்லை, இசையைப் போல உங்களின் சோகத்தை தீர்க்கிற ஒரு விஷயம் இல்லை என்று. அவர் இசையை கற்றுத் தேறினார். மவுத்தார்கன் இசை என்பதில் அவர் மாமேதையாக விளங்கினார். அவரின் ஆர்கன் இசை ஒலிக்காத தேவாலயங்களே இல்லை என்கிற நிலை ஏற்பட்டது. பிரெஞ்சு படைகள் போர்க்காலங்களில் தங்களுக்குள்ளே சங்கேத செய்திகளை புள்ளிகளை கொண்டு பரிமாறிக்கொள்வதை அவர் கேள்விப்பட்டார். அந்த புள்ளி முறையை கொண்டு புத்தகங்களை வாசிக்க ஆரம்பித்தார் அவர். ஆறு புள்ளிகளை கொண்டு தடவி வாசிக்கிற முறையில் தன் கண்ணை குத்திய ஊசியை கொண்டே அவர் உருவாக்கினார். அவர் உயிருடன் இருக்கும் வரை அம்முறை அமலுக்கு வரவில்லை. அவர் காசநோயால் இறந்து இரண்டு வருடங்கள் கழித்த பின்பு அந்த முறை அமலுக்கு வந்தது. Louis Braille தன் கண்ணை குத்திய ஊசியை கொண்டே எல்லோரும் வாசிக்கக்கூடிய பிரெயில் முறையை உருவாக்கினார். இருளில் இருந்த அவரை போன்ற எண்ணற்ற நண்பர்களுக்கு வெளிச்சத்தின் சாளரங்களை திறந்துவிட்ட லூயிஸ் பிரெயிலை நினைவு கூறுவோம்.